மாணவ செல்வங்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நாம் இப்போ 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் யூனிட் 1ல் உறவுகளும் சார்புகளும் பாடத்தில் பயிற்சி 1.1ல் முதல் கணக்கு பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே அரசு பொதுத் தேர்வில் கேட்ட கொஸ்டினுங்க. கணக்கை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். கொஸ்டின் என்ன? 1. பின் வருவனற்றிற்கு A cross B, A cross A மற்றும் B cross A இவைகளை காண்க. சரிங்களா? இப்போ கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். A equal to 2 -2 3 மற்றும் B equal to 1 -4. வாங்க சொல்யூஷன் பார்க்கலாம். இப்போ கிவன் A என்ன கொடுத்துருக்காங்க? 2 -2 3ங்களா? மற்றும் B என்ன கொடுத்துருக்காங்க? 1 -4. அவங்க என்ன கேட்குறாங்க? First A cross B, A cross B கண்டுபிடிக்கலாங்களா? பாருங்க, A என்ன? 2 -2 3, இது கணக்கில் கொடுத்துருக்காங்க. கிராஸ் B என்ன? 1 -4, இதெல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இப்போ கிராஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன கண்டிஷன்? நம்ம என்ன பண்ணுவோம்னா, இங்கே இருக்க உறுப்பை, இங்கே இருக்க எலமெண்ட்டை இங்கே எடுத்துகிட்டு போய் சேர்ப்போம். 2, 1. பாருங்கள், ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிவிட்டு 2, 1. அடுத்தது 2, -4. அடுத்தது என்ன பண்ணுவோம்? அடுத்த எலமெண்ட்டை எடுத்துகிட்டு போய் அந்த செட்டோட இருக்க எலமெண்ட்டோட சேர்த்து எழுதுவோம். -2, 1. அடுத்தது -2, -4. அடுத்து என்ன பண்ணுவோம்? மீதி இருக்கிறது 3. 3 எடுத்துகிட்டு போய் அந்த செட்டில் இருக்க எல்லா எலமெண்ட்டோடையும் சேர்த்து எழுதுவோம். 3, 1, 3, -4. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். A cross B கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது A cross A. A cross ஏனா ஏவை எடுத்து எழுதணும் ஃபஸ்ட்டு. 2 -2 3. அடுத்தது கிராஸ் போட்டுக்கணும். மறுபடியும் ஏவை எடுத்து எழுதணும். கிராஸ் போட்டாச்சு. 2 -2 3. பாருங்கள், அதே மாதிரி தான். 2 பாருங்கள், 2 எடுத்துகிட்டு போய் இங்கே இருக்க எல்லா எலமெண்ட்டோடையும் சேர்த்து எழுதணும். 2, 2, 2, -2, 2, 3. அடுத்தது -2 எடுத்துகிட்டு போய் சேர்த்து எழுதலாமா? -2, 2, -2, -2, -2, 3. அடுத்தது 3 எடுத்துகிட்டு போய் 3, 2, 3, -2, 3, 3.
இது ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிச்சாச்சுங்க. அடுத்தது B cross A. B cross A, பியை ஃபஸ்ட் எழுதணும். பி என்ன? 1, -4 கிராஸ் ஏ என்ன? 2 -2 3. எடுத்து சேர்த்து எழுதலாமா? பாருங்கள், 1 2 1 -2 1 3. 1, 2 1 -2, அடுத்தது 1, 3. எடுத்து எழுதியாச்சு. அடுத்தது -4, -4, 2, -4, -2, -4, 3. கண்டுபிடிக்க சொன்ன A cross B, A cross A, B cross A இந்த மூணும் கண்டுபிடிச்சாச்சு.
அடுத்தது 1ல் ரெண்டாவது கணக்கு A equal to B equal to P comma கியூன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா ஏவும் பி கமா கியூன்னு அர்த்தம், பியும் பி கமா கியூன்னு அர்த்தம். Solution A equal to given A equal to P comma Q, B equal to P comma Q. இப்போ என்ன கேட்குறாங்க? ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கலாங்களா? A P comma Q cross B என்ன? P comma Q. பாருங்க, என்ன பண்ணுவோம்? ஏயில் இருக்க ஒவ்வொரு எலமெண்ட்டையும் பியோட சேர்த்து எழுதுவோமா? பாருங்க, பி கமா பி, அடுத்தது பி கமா கியூ, அடுத்தது கியூ கமா பி, அடுத்தது கியூ கமா கியூ. சரிங்களா? ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது ஏ கிராஸ் ஏ. ஏ என்ன? பி கமா கியூ கிராஸ் மறுபடியும் ஏ என்ன? P comma Q. அதே மாதிரி போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா P comma P, P comma Q, Q comma P, Q comma Q. பாருங்க, இங்கே கண்டுபிடிச்சது இங்கே கண்டுபிடிச்சது ஒரே மாதிரி தானே இருக்குது. ஏன்னா என்ன காரணம்னா ஏவும் பியும் சமமாக இருக்கனால இது ரெண்டும் சமமாக இருக்குது. பாருங்கள், அடுத்தது என்ன? B cross A. B என்ன? P comma Q cross A என்ன? P comma Q. இது ஈஸியான சம்முனால கொஞ்சம் வேகமாக போகிறேன், பார்த்துக்குங்க.
P P, P comma P, P Q, Q P, Q Q. சரிங்களா? இப்போ ரெண்டாவது சம்மிலையும் A cross B, A cross A, B cross A கண்டுபிடிச்சாச்சு.
அடுத்தது 1ல் மூணாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? A equal to m comma n, B equal to pi. பைனா என்னென்னா எம்டி செட்டு. நமக்கு ஏற்கனவே தெரியும். என்ன தெரியும்னா ரெண்டு நான் எம்டி செட்டாக இருந்தால் மட்டும்தான் கிராஸ் ப்ராடக்ட் கண்டுபிடிக்க முடியும். அதாவது இரண்டு வெற்றில்லா கணங்களுக்கு மட்டும்தான் வந்து கிராஸ் ப்ராடக்ட் கண்டுபிடிக்க முடியும். வெற்றில்லா கணங்கள்லாம் என்னென்னா பாருங்க, ஏ ஈக்குவல் டு இங்கே எம் கமா என்னன்னு இருக்குங்களா? ஏதாவது ஒரு எலமெண்ட் இருக்கணும் உள்ள. பாருங்க, 1 2 3 சம் எலமெண்ட் இருக்கணும். ஏதோ ஒரு எக்ஸோ ஒய்யோ இஜெட்டோ ஏதோ ஒரு நம்பர் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கிராஸ் ப்ராடக்ட் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஏக்கு எலமெண்ட் இருக்குது எம்மு என்னன்னு, பிக்கு பாருங்க எலமெண்ட்டே இல்லை. ஃபஸ்ட் என்ன? ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணுங்களா? ஏ என்ன? M comma n. Cross B என்ன? Empty set. பாருங்க, இதை தான் சொன்னேன். இங்கே எலமெண்ட் இருக்குது, இங்கே எலமெண்ட் இல்லை. அப்போ ரெண்டுமே நான் எம்டி செட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கிராஸ் ப்ராடக்ட் கண்டுபிடிக்க முடியும். எங்கேருந்துன்னா பை டெஃபனிஷன்லேருந்து. ஸோ இதுக்கு எம்டி செட்டு தாங்க வரும் ஏ கிராஸ் பிக்கு. அடுத்தது ரெண்டுக்கும் கிராஸ் ப்ராடக்ட் கண்டுபிடிக்க போகிறோம். பாருங்கள், m comma m, m comma n, அடுத்தது n comma m, n comma n. A cross A கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது பி கிராஸ் ஏ. பி என்ன? Empty set. Cross ஏ என்ன? M comma n. நமக்கு தெரியும் டெஃபினேஷன்லேருந்து இரண்டுமே நான் எம்டி செட்டாக இருந்தால் மட்டும்தான் கிராஸ் ப்ராடக்ட் கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ எம்டி செட்டு. அவ்வளோதாங்க.